ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இருக்குது அப்படின்னு டயக்னோஸ் பண்ணிட்டாங்க.
ம். ஓ! சரி, சரி.
இன்னைக்கு வந்து நிறைய பேர் இந்த வியாதியில கஷ்டப்படுறாங்க.
இந்த வியாதி வந்தா என்ன அவங்களுக்கு பெயினா இருக்குமா?
அவங்க வந்ததுன்னா வந்ததுதான் அப்படிங்கறதா டாக்டர்ஸ் கொடுக்குற report.
Okay.
Once it came inside you, மருந்து இல்லாத வியாதிகள்னு இருக்கும் பாருங்க.
ஓ! அது வந்து ஹீலிங் ஆகாது. என்ன செய்யுன்ற அது நம்ம பெயினா இருக்குமா? என்ன மாரி என்ன பண்ணும் அது?
மார்னிங்ல வந்து உங்களுக்கு போன்ஸ் எல்லாம் ஸ்டிஃப் ஆயிரும். இந்த ஜாயின்ஸ்ல வந்து இன்ஃப்ளமேஷன் இருக்கும்.
ஓ! Okay, okay.
போன்ஸ்ல இப்படி ஈஸியா நம்ம நகர முடியாது, ரொம்ப பெயினா இருக்குங்க இந்த ஜாயின்ஸ்லாம்.
ஓ! எடுக்க முடியாது. ஆ, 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 ஆ. ஓ! மார்னிங் தூங்கி எந்திரிச்ச உடனே அது ஆ, சரி.
எக்ஸாக்ட்லி. அது ஹீலிங்க்குன்னு மெடிசன் கிடையாது.
ஆ. சரி. எவ்வளோ நேரம் இருக்கும்? நீங்க காலையில இது பண்ணா எவ்வளோ நேரம் அந்த மாரி?
Oh, you have to live with it 24/7, 365 days.
ah. ஓ! ஓ! உங்களுக்கு என்ன நடந்துச்சு அந்த அந்த இடத்துல?
7 years of suffering, 4 years bachelor's degree படித்தேன், இதோ பெயினோட படித்தேன்.
7 வருஷம். ஆ, ஆ. சரி. சரி, சரி, சரி.
அப்புறம் அடுத்த 3 years masters degree in engineering இதோட தான் படித்தேன்.
ம். சரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு மேரேஜ் வேற, மேரேஜ் பண்ணணுங்கிற ஒரு ஸ்டேஜுக்கும் நான் வந்தாச்சு.
சரி, சரி.
இப்போ டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்றாங்க, நீங்க மேரேஜ் பண்ண வேண்டாம், உங்களுக்கு இந்த வியாதி வந்தது, we are so sorry that marriage பண்ணாதேங்கிறாங்க.
ஆ. ஓ! ah. O! marriage பண்ணக்கூடாதுன்றாங்க. ஆ.
எனக்கு மேரேஜ் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
சரி.
சரி டேப்லெட்ஸ் இருக்கு, இப்படியே நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் வந்து மனசுல என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, எனக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஒரு நல்ல ஷெப்பர்டா இருக்கணும்.
சரி. ஆ.
எனக்கு I am a sheep, I need a good shepherd.
oh! okay.
Sunday school teacher மூலமா தான் அந்த மேட்ச் மேக்கிங் வந்தது.
ம். உங்களுக்கு தெரியுது. சரி, சரி, சரி.
அவர் வந்து என்கிட்ட பேசினார், இப்படி இந்த மாதிரி ஒரு ஃபோன் கொடுத்து அவர் பேச வச்சாங்க.
ஆ. சரி. சரி.
அப்போ நானும் அவர்கிட்ட சொன்னேன், ஃபர்ஸ்ட் வார்த்தையே நான் அவர்கிட்ட சொன்னது, நான் வந்து I am டிப்ரெஸ்டுன்னு சொன்னேன்.
ஆ. ஓ! இந்த மாரி டிசீஸ் இருக்குன்னு சொல்லிட்டீங்களா?
ஆமா ஆமா. அதுக்கு அவர் சொன்னாரு,
ஆ.
நீ கிறிஸ்துவுக்குள், இதான் வசனம் என்று சொன்னார் போன்ல, நீ கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய்.
ஆ.
That means that includes healing as well அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
அதுலயே எனக்கு நிறைய லிஸ்ட்ல இருக்கிற நிறைய இது கேன்சல் பண்ணிட்டேன்.
ம். ஓ!
அந்த லிஸ்ட்ல நிறைய ஹோப்லெஸ்னஸ் எழுதி வச்சிருந்தேன் பாருங்க, அது அத்தனை கேன்சல் பண்ணிட்டேன்.
சரி, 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 சரி. சரி. சரி, சரி.
அப்புறம் மேரேஜ் நடந்ததுங்க.
ம்.
வந்து 10 நாள்லயே வெட்டிங்கு.
ஓ! சரி.
ஆமா, ரொம்ப குயிக்கு வந்தாங்க, மேரேஜ் பண்ணாங்க.
சரி. ஆ.
மேரேஜ் பண்ணின உடனே நான் ஃபீல் பண்ணேன், என் பாடியில நான் ஃபீல் பண்ண அந்த பெயின் இல்லை, இன்ஸ்டன்ட்லி.
ஆ. ஓ! அப்படியா? ஆ. ஓ! ஓகே. மேரேஜ் ஆன அன்னைக்கு ஃபீல் பண்ணீங்களா?
ஆமா, இவ்வளோ வருஷமா பெயின் வச்சுட்டு இருந்தேன்.
ஆ.
மேரேஜ் ஆன பிறகு எனக்கு பெயினே இல்லை.